என் பேர் ராஜேஸ்வரி. நான் பிஏ இங்கிலீஷ் படிச்சிருக்கேன். ஆனாலும் எனக்கு 3 குழந்தைங்க இருக்காங்க. 3 குழந்தைங்க இருக்காங்கன்றதுனால அவங்கள பார்த்துக்கிறதுக்கே டைம் சரியாக இருக்கும். வெளியில் வேலைக்கெலாம் எங்கேயும் போக வேணான்னு என்னோடய ஹஸ்பண்ட் சொல்லிட்டாங்க. எனக்கு வீட்டுக்குள்ளேயே இருந்தது மன அழுத்தமாக இருந்துச்சு. அதனால் அவங்கக்கிட்ட நான் ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டேன், ப்ளீஸுங்க நான் தையல் கிளாஸ் போய் கற்றுக்குறேன், கற்றுக்கிட்டேன்னா வெளியில் தைச்சி தர முடியல அப்படின்னாலும் என்னுடைய ப்ளவுஸ்லாம் நானே தைச்சிக்கலாம், ப்ளீஸுங்க நான் போகிறேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டேன். அவங்க இல்லை போக வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு மாதம் மாதிரி கெஞ்சி, வேணா உனக்கு நான் ஒரு மாதம் டைம் தரேன், அதுக்குள்ளே போய் கற்றுக்கிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டாங்க. என்ன பண்ணலாம், ஒரு மாதம் தான் டைம் இருக்குது, நமக்கு பேசிக் நாலேஜ் கூட தெரியாது, என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தப்போ தான் நான் நிறைய பேர்கிட்ட கேட்டேன். என்னோடய ஃப்ரெண்ட்ஸுங்க கிட்டே, அப்புறம் ஊரில் உள்ளவங்கள்ட்ட, ரிலேட்டிவ்கிட்ட எல்லார்கிட்டையும் கேட்டதுக்கு எல்லாருமே சொன்னது சிவகாமி தையல் பயிற்சி மையத்துக்கு போ, அங்கே போனோன்னா சீக்கிரம் அவங்க சொல்லி கொடுத்துருவாங்க, அது போக எத்தனை டைம் டவுட் கேட்டாலும் கிளியராக பர்ஃபெக்டாக சொல்லித் தருவாங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே, 1 மந்த்து தான் இருக்குது, அதனால் 1 மந்த்துக்குள்ளே நம்ம ப்ளவுஸ் மட்டும் தைச்சிக்கலாம், தைச்சி கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் போனேன். சிவகாமி மேம்கிட்ட போனேன். இது வந்து பேசிக்லேருந்து கற்றுக்கிட்டாங்க. எனக்கு சிவகாமி மேம்கிட்ட போங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க இல்லைங்களா, அவங்க தைச்சது. இது வந்து பாவாடை சட்டைக்கு போடுவாங்கள்ல, அந்த சட்டை தைச்சாங்க. இதை காமிச்சாங்க கொண்டு வந்து என்கிட்ட, இங்கே பாருங்கள் நான் அவங்கக்கிட்ட தான் கற்றுக்கிட்டேன், நீட் ஃபினிஷிங்லாம் பாருங்கள் எவ்வளோ நீட்டாக சூப்பராக இருக்குது, அவங்கக்கிட்ட போனீங்கன்னா சூப்பராக சொல்லிக் கொடுப்பாங்கன்னு சொன்னாங்க. அதனால அவங்கக்கிட்ட நான் போனேன். போனதுக்கப்புறம் அவங்கக்கிட்ட மேம்கிட்ட ஓப்பனாக நான் சொல்லிட்டேன், மேம் என்னால் ஒரு மாதம் மட்டும்தான் வர முடியும், எனக்கு பேசிக் நாலேஜு கூட கிடையாது, அதுக்குள்ளே உங்களால் ப்ளவுஸ் சொல்லித்தர முடியுமா அப்படின்னு கேட்டேன். கஷ்டந்தான்ப்பா, ஆனால் நீ எந்த அளவுக்கு எஃபர்ட் போடுறியோ நான் என்னோடய சைட்லேருந்து எல்லா எஃபர்ட்டும் உனக்கு கண்டிப்பாக சொல்லிக் கொடுப்பேன், நீ எந்த அளவுக்கு எஃபர்ட் போடுறியோ அந்த அளவுக்கு நீ எவ்வளோ சீக்கிரமாக வேணாலும் கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவங்க சொன்னது எனக்கு உண்மையாகவே நம்மளால் கற்றுக்க முடியும் அப்படின்னு நினச்சேன். செப்டம்பர் மாதம் மட்டும்தான் அவங்கக்கிட்ட நான் போனேன். செப்டம்பர் மாதம் ஃபுல்லாக அவங்கக்கிட்ட நான் கற்றுக்கிட்டேன். ரொம்ப சூப்பராக தெளிவாக சொல்லிக் கொடுத்தாங்க. ஒரு டைமுக்கு எத்தனை டைம் நம்ம டவுட், எனக்கு ஒரு விஷயத்த வந்து டக்கு டக்குன்னு மறந்துடுவேன் நான். ஒரு நிமிஷம் சொல்லித் தராங்கன்னா, மேம் சொல்லித் தராங்கன்னா திரும்ப கீழே வந்து உக்காந்தேன்னா எனக்கு கட் பண்ணும்போது அப்படியே மறந்துடும், டோட்டலாக மறந்துடும். ஆனால் எத்தனை டைம் நான் போய் டவுட் கேட்டாலும் அவங்க முகம் சுளிக்காமல் கோவப்படாமல் அப்படியே எனக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. அதுவே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அவங்கக்கிட்ட போய் தைக்க கற்றுக்கிட்டதுக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன்.
ஒரு மாதத்துக்குள்ளேயே நான் கற்றுக்கிட்டேன். கற்றுக்கிட்டதுக்கப்புறம் இது வந்து நான் ஃபஸ்ட்டு தைச்ச நார்மல் ப்ளவுஸு. இது எங்கள் வீட்டுக்கார் பார்த்ததுமே ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அது வரைக்குமே என்னை தத்தி தத்தி நீ எதுக்கும் ஆக மாட்ட, நீ ஒரு தத்தின்னு தான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. நான் ப்ளவுஸ் தைச்சதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் என்னை பாராட்டினாங்க. எனக்கு படிப்பு வாங்கி கொடுக்காத அந்த பாராட்டை சிவகாமி தையல் பயிற்சி மையம் வாங்கி கொடுத்துச்சு. அந்த விஷயத்தில் நான் ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறேன், ரொம்ப சந்தோஷப்படுறேன். இது வந்து நான் தைச்ச ஃபஸ்ட்டு லைனிங் ப்ளவுஸ். செப்டம்பர் மாதத்துக்கு அப்புறம் அது ஒரு மாதம் தான் போனேன். எனக்கு ஹெல்த் இஷ்யூ இருக்கிறதுனால, பேக் பெயின் இருந்ததுனால நான் அதுக்கப்புறம் தைக்கவே இல்லை. கற்றுக்கிட்டேன், கற்றுக்கிட்டு ப்ளவுஸ் தைச்சிட்டு அதுக்கப்புறம் நான் தைக்கவே இல்லை. இப்போது ஒரு மாதம் 2 மாதம் ஆயிடுச்சு. இந்த ப்ளவுஸ் வந்து நான் நேற்று உட்காந்து தைச்சேன். அதாவது இதை நான் ஏன் சொல்ல வரேன்னா, ஒரு டைம் நம்ம கற்றுக்கிட்டோன்னா அதுக்கப்புறம் அப்படியே விட்டுட்டோன்னா மறந்துடும் அப்படின்னு எல்லாரும் சொல்லுவாங்க. ஆனால் எங்கள் மேம் கிட்ட போய் கற்றுக்கிட்டோன்னா, நம்ம ஒன்ஸு போய் கற்றுக்கிட்டோன்னா நம்ம சாகிற வரைக்கும் நமக்கு மறக்காது அப்படின்ற விஷயத்த சொல்கிறதுக்காக தான் நான் இதை சொல்கிறேன். இது நான் முந்தா நாள் தைச்ச ப்ளவுஸு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் இப்போ ரொம்ப சந்தோஷமாக ஃபீல் பண்ணுறேன். இது எல்லாத்துக்குமே நான் சிவகாமி மேம்க்கு தான் thanks சொல்லணும்.